இவர்களுக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடியது இவர்களுக்கு வைநாசிகம். அப்படின்னா இப்போ கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன். அப்போ சந்திரனுடைய கடைசி நட்சத்திரம்னு வரக்கூடியது திருவோணம், மகர ராசி மண்டலத்தில் இருக்குது. இந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் நமக்கு நம்மளுடைய ஹெல்த்து, வெல்த்து இது ரெண்டுத்தையுமே பாதிக்கும். இது கொஞ்சம் டீப் அஸ்ட்ராலஜி மாதிரி இருக்கும், ஒரு ரெண்டு மூணு தடவை பார்த்தீங்கன்னா புரியும். இப்போ திருவோண நட்சத்திரத்தின் மேல் நிற்கக்கூடிய கிரகத்தின் காரகத்துவ பாதகத்துவ தன்மையில் நமக்கு பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். கோச்சாரத்தில் இப்போ பத்தாம் இடத்துல குரு வருது, பத்தாம் இடத்துல சனி வருது அப்படின்னா திருவோண நட்சத்திரத்தின் மேல் அந்த கிரகம் டிராவல் பண்ணும் பொழுது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது அதிகமாக வரும். நீங்கள் அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தால் திருவோணம் நாலாம் பாதம் கடுமையான வைநாசிகம். இப்போ நீங்கள் அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கிறீங்க, திருவோணம் நாலாம் பாதத்தில் கோச்சார சனி வந்தாலோ அல்லது கோச்சார குரு வந்தாலோ சுப பலன்களை கொடுக்காது. திருவோண நாலாம் பாதத்தில் ஏதாவது ஒரு கிரகம் அமர்ந்திருந்தால் கடுமையான பாதிப்பை தன்னுடைய தசா புத்தி அந்தரங்களில் உங்களுக்கு கொடுக்கும். அப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் கண்டிப்பாக அதற்குண்டான பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும்.